நான் ஒன்றும் முடியாதவனா இருக்கேன், என்னால் எதுவுமே முடியாது, நான் எதுக்கும் லாய்க்கு இல்லாதவன் அப்படின்னு நீங்களே உங்களை மட்டம் தட்டிட்டு இருந்தீங்கன்னா ஏசப்பா இந்த வசனத்தை சொல்றாரு. இதுக்கப்புறம் நீங்க சொல்லுவீங்களா? பார்ப்போம் வசனத்தை. 2 கொரிந்தியர் 12 அதிகாரத்துல 9ஆம் வசனத்துல, என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்றார். எப்படியா? நம்மளோட பலவீனத்துல நம்மளால எது முடியாதுன்னு இருக்கோமோ அந்த பலவீனத்துல அவரோட பலன் நமக்கு பூரணமா விளங்குமா. அந்த இடத்துல நமக்கு நல்லபடியா நம்ம முடியாதுங்கிற ஒரு என்னால் இதெல்லாம் செஞ்சு முடிச்சுக்கிட முடியாதுன்னு இருக்கும்ல, அந்த இடத்துல ஆண்டவர் அதிசயமா அதை செஞ்சு முடிக்க வைப்பார். ஆனால் நீங்களே என்ன மட்டும் தட்டி என்னால் முடியாது போனா அதுக்குள்ள போகிறதுக்கே தயங்காதீங்க. ஆண்டவர்கிட்ட கேளுங்க. அவரோட பலம் நமக்கு அந்த பலவீனத்துல பூரணமாய் நமக்கு விளங்கும். அவரோட பலனை நம்ம வாங்கிட்டு அந்த இடத்துக்கு போவோம். அப்போ நம்மளால முடியாது தான், ஆனா ஒருத்தரால முடியுமே, ஆண்டவரால முடியுமே. அவர் மேல நம்பிக்கை வைங்க, அவர் மேல விசுவாசமா இருங்க. அவரு காரியத்தை பார்த்துக்கிடுவாரு, அவரு நம்ம கூட வருவாரு. அவர் தான் சொல்றாரு, உன்னோட பலவீனத்துல என் பலன் பூரணமா அந்த இடத்துல விளங்குங்கிறார். அதனால அவர் மேல நம்பிக்கையா இருங்க, நீங்களே குறை சொல்லாதீங்க. எல்லாத்தையும் ஆண்டவர் நல்லபடியா பார்த்துக்கிடுவாரு. ஆமேன்.